Hello friends, welcome to policeworld. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2020 எஸ்ஐயில் கேட்ட ஜிஎஸ் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எது உலக அமைப்பு இல்லை? பன்னாட்டு நிதி நிறுவனம் வந்து உலக அமைப்பு தான். பன்னாட்டு மனித உரிமை கழகம் உலக அமைப்பு தான். ஐக்கிய நாடுகள் கழகம் உலக அமைப்பு தான். இந்த சார்க் அமைப்பு இதுதான் உலக அமைப்பு இல்லை. சரிங்களா? உயர்குடி வகுப்பினர் அல்லா கோட்பாட்டினை கூறியவர் யார்? Karl Marx. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ திருப்பி திருப்பி கேட்டு வராங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குடும்ப நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? 1984. சரிங்களா? இந்தியாவில் வேளாண்மை வருமானம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முழுவதும் வரி விலக்கிற்கு உட்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முழுவதும் வரி விலக்கிற்கு உட்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அக்னி சிறகுகள் யாரோட புக்கு? இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான், அப்துல் கலாம். இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. சரிங்களா? மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் 10. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மாநகராட்சி மேயரின் பதவிக்காலம் எத்தனை? 5 வருஷம் தான். சரிங்களா? மோஸ்ட்லி 5 வருஷம் தான் எல்லாத்துக்கும் வரும். எதுக்கு எதுக்கு டிஃபர் ஆகுது அப்படின்றத மட்டும் பார்த்துட்டா போதும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது டிஎன்பிசிலே ரிப்பீட்டடாக கேட்பாங்க. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருக்குறளை தான். திருக்குறளை தான் குடும்பம் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் கலன் எனும் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலன் அப்படின்னா யாழ் கருவி அப்படின்னு மீனிங். கலன் அப்படின்னா யாழ் கருவி. சரிங்களா? ஸோ 10th question பாருங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். இந்த குறள்ல வந்திருக்க அணி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏகதேச உருவக அணி. ஸோ போலீஸ்லையும் சரி எஸ்ஐலையும் சரி குறளை கொடுத்து இதில் என்ன அணின்னு இருக்கிறது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அன்புள்ள அம்மா என்ற நூலை படைத்தவர் யார் அப்படின்னா ஆர் பாலகிருஷ்ணன். அன்புள்ள அம்மா ஆர் பாலகிருஷ்ணன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கருப்பு தெய்வத்தை தேடி என்ற தழுவல் நாடகத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சே ராமானுஜம். யாரு? சே ராமானுஜம். சரிங்களா? இது பாருங்க, இது டிஎன்பிசிலையும் சரி ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யாருன்னா சீவை தாமோதரனார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவுமே முக்கியமான கொஸ்டின் தான். சரிங்களா? தமது மறைவின் பொழுது எந்த சடங்கும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா முடியரசன். சரிங்களா? அவர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எந்த விதமான சடங்குலாம் யாருமே செய்யாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடியரசன் வந்து அவர் முன்னாடியே இருக்கிறப்பே சொல்லிட்டார். ஏறுதழுவல் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ள சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. இது டிஎன்பிஎஸ்சியில் சரி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இந்த மூணுமே டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த இங்கிலீஷ், இந்த மேக்ஸ் இதெல்லாம் சைக்காலஜியில் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்துருங்க.
மூடிய ஆர்கான் குழாயில் மேற்சுரங்களின் அதிர்வெண் என்ன அப்படின்னா 1, 3, 5, 7ன்னு சொல்லிட்டு ஒற்றைப்படை எண்களாக தான் போகும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காற்றில் ஒளியின் திசை வேகத்திற்கும் ஊடகத்தின் ஒளியின் திசை வேகத்திற்கும் உள்ள தகவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது முக்கியமான கொஸ்டின். அதாவது இந்த ஒரு சில கொஸ்டின் கஷ்டமாக கேட்பாங்களா, ஸோ அதில் இந்த மாதிரி கொஸ்டின் ஒன்று. சரிங்களா? ஊடகத்தின் ஒளி விலகல் என்ன? சரிங்களா? காற்றில் எவ்வளோ ஒளி விலகல் எண் போகுது, எவ்வளோ ஒளி வந்து விலகல் அடையுது, ஊடகத்தில் ஒளி எவ்வளோ வந்து விலகல் அடையுது அப்படின்றது தான் சொல்கிறது தான் ஊடகத்தின் ஒளி விலகல் எண். சரிங்களா? இதை ஃபுல்லாக நம்ம சைக்காலஜிலே பார்த்துடலாம். ஒரு பொருளின் உந்தம் இரு மடங்காக அதிகரிக்கிறது, அப்போது அதன் இயக்க ஆற்றல் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் வந்து மாறாமல் ஒரே வெயிட்டில் இருக்கிறப்ப அப்போனா அது வந்து அதன் இயக்க ஆற்றல் வந்து 4 மடங்கு ஆகுமா. ஒரு பொருளின் உந்தம் வந்து இரு மடங்கா உந்தி தள்ளுறது இரு மடங்கா இருக்குது அப்படின்னா அதோட இயக்கம் வந்து 4 மடங்கா மாறுமா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நீர்மத்தின் வெப்பநிலை அதிகரித்தால் அதன் பரப்பு இழுவிசை வந்து குறையும் அப்படின்றாங்க. ஒரு தண்ணி இருக்கு, அதோட வெப்பநிலையை நம்ம அதிகரித்தோம் அப்படின்னா அதோட பரப்பு இழுவிசை வந்து குறையும். சரிங்களா? மத்தாப்பு தொழிலில் பயன்படும் தனிமம் என்ன? பேரியம், கால்சியம், மெக்னீசியம், இந்த மூணுமே மத்தாப்பு தொழிலில் யூஸ் ஆகுது. ஸோ இந்த தனிமம் சேர்மம்ல எந்தெந்த தனிமம் எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத போலீஸ்லையும் சரி எஸ்ஐலையும் சரி பொறுத்துக இல்லாட்டி பொருந்தாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே தான் வராங்க. ஸோ தனிமம் சேர்மம் 8th 9th இருக்குது. ஸோ ஒன்று கூட விடாமல் படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? எந்தெந்த தனிமம் எங்கெங்கே யூஸ் ஆகுது. ஸோ அதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம செப்பரேட்டாக வீடியோ போடலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. டேஸ் கார உலோகம் ஒளி மின்கலங்களில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிசிஎம். இந்த சிசிஎம் உலோகம் தான் பேட்டரியிலலாம், லைட் பேட்டரியிலலாம் யூஸ் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அணு உலைகளில் மட்டுப்படுத்தியாக பயன்படும் தனிமம் எது? இது எல்லாமே தான். சரிங்களா? இதுக்கு வந்து TNUSRB எல்லாமே ஆன்சர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மின்னல் கடத்திகளால் பயன்படும் தத்துவம் ஒளிவட்ட மின்னிறக்கம். மின்னல் கடத்திகளால் பயன்படும் தத்துவம் என்னன்னா ஒளிவட்ட மின்னிறக்கம். சரிங்களா? இது வந்து ஒரு ஃபிசிக்ஸில் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க, ஒன்று இல்லாட்டி ரெண்டு கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது இந்த அவோகேட்ரா என்ன என்ன, இந்த ஒரு எலக்ட்ரான் வோல்ட், அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு எலக்ட்ரான் வோல்ட்டு சமமான ஆற்றல் என்ன 1.602 × 10⁻¹৯ ஜூல். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பயாலஜிலேருந்து சிறுநீரகத்தில் கல் போன்று காணப்படும் சேர்மம் என்னன்னா கால்சியம் ஆக்சலேட். சிறுநீரகத்தில் கல் போன்ற சேர்மம் என்னன்னு கேட்டிருக்காங்க, கால்சியம் ஆக்சலேட். நெக்ஸ்ட் பாருங்க. பக்கிப்பால் என்பது டேஸ் தனிமத்தின் புறவேற்றுமை வடிவம், கார்பன். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். செயற்கை ஆக்சிஜனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு NAA. செயற்கை ஆக்சிஜன் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த இப்போ லாஸ்ட் எழுதின 2023 பிசியில் கூட செயற்கை இலைக்கு எடுத்துக்காட்டு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, NAA.
நெக்ஸ்ட் பாருங்க, நிலக்கடலில் டிக்கா அப்படின்ற நோயை உருவாக்கும் நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. செர்கோஸ்போரா பெர்சோனாய்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதுதான் இந்த நிலக்கடையில் வந்து டிக்கான்ற நோயை வந்து ஏற்படுத்துது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, புரதங்களை நீரார் பகுத்தால் என்ன கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமினோ அமிலங்கள். ஸோ இதை இப்படியும் கேட்கலாம். புரதங்கள் வந்து நம்ம வந்து புரோட்டீன் நிறைய சாப்பிட்றோம், அந்த சாப்பிட்ற புரோட்டீன் நமக்கு உடம்புக்குள்ள என்னவா மாறுதுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் ஒரே ஆன்சர் தான், அமினோ அமிலங்கள் தான். சரிங்களா? அதோட அந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு என்னவா மாறுது, சர்க்கரையாக மாறுது, அப்புறம் வேற ஏதோ சாப்பிட்ற பொருள் வந்து குளுக்கோஸாக மாறும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கும். சரிங்களா? நம்ம அதை அப்படியே நம்ம தொடர்ந்து ரிவிஷன் பண்ண ரிவிஷன் பண்ண நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உயிருள்ள ஒரு தாவர செல் முழு தாவரமாக உருவாகும் திறன் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறுபாடு அடைதல், உறுப்புகளாக்கம், புறத்தோற்ற உருவாக்கம், முழு திறன் பெற்றுள்ளமை. யோசிச்சோம் அப்படின்னா என்ன, எல்லாமே எல்லாமே ஒரு உருமாறுற மாதிரி தானே இருக்குன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் கரெக்டாக நம்ம இதை நம்ம குழப்பறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து கரெக்டாக தான் பார்த்து போடணும். முழு திறன் பெற்றுள்ளமை, அதாவது முழு திறன் வந்து பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நீல் பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா கோதுமை. சரிங்களா? மரபு வரைபடத்தின் அழகு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மார்க்கன். இது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? மாலைக்கண் எந்த குறைபாட்டினால் ஏற்படுகிறது? விட்டமின் ஏ, நிக்டோலோபியா மாலைக்கண் சொல்லி தெரியும். சரிங்களா? விட்டமின் டினா ரிக்கெட்ஸு, ஈனா மலட்டுத்தன்மை, கேனா ரத்த சோகை. சரிங்களா? ஸோ 49, மனிதனில் காலரா நோயை தோற்றுவிக்கும் தொற்றுயிரி எதுனா விப்ரியோ காலரே. சரிங்களா? அந்த சால்மோனெல்லா டைஃபின்றது டைஃபாய்டு காய்ச்சல். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆஸ்டியோஸ்க்ளீரைடு காணப்படும் பகுதி எதுனா பட்டாணியின் விதை உரையில தான் ஆஸ்டியோஸ்க்ளீரைடு அது இருக்கும். சரிங்களா? மூளையின் பார்வை பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. பிடரி கதுப்பு. பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எந்த ஹார்மோன் நம் உடலில் நீரை நிறுத்தி கொள்வதில் ஈடுபட்டுள்ளது? வாசோபிரசின். சரிங்களா? நம்ம உடம்புல நீரை ஸ்டாப் பண்றதுக்கு எது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாசோபிரசின். ஸோ இது பாருங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்ட கொஸ்டின், எந்த பிளாஸ்மோடியத்தால் கருநீர் காய்ச்சல் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முக்கியமான கொஸ்டினும் கூட, பிளாஸ்மோடியம் பால்சிபாரம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யார்? பிரகத்ரதன். அவரை கொண்டுட்டு தான் புஷ்யமித்திரர் வந்து சுங்கர் வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது பாருங்க முக்கியமான கொஸ்டின், லாக் பக்ஷா லட்சங்களை அள்ளி தருபவர், இவங்க ரெண்டு பேருமே, இந்த ரெண்டு பேருமே இவர் தான். சரிங்களா? லாக் பக்ஸ்னா என்ன மீனிங்னா லட்சங்களை அள்ளி தருபவர். யாரு? குத்புதீன் ஐபக். சரிங்களா? இந்த இல்துஸ்மிஸ்ன்றவர் வந்து அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மகதத்தின் தலைநகரம் ராஜகிருகம். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர் யாருன்னா ஆர்கச் விட்டேக்கர். இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சிலும் சரி நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிலையும் சரி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இது முக்கியமான கொஸ்டின் தான். கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் யார்? நாதிர் ஷா. கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் யார்? நாதிர் ஷா. இந்திய பணியாளர் சங்கத்தின் தலைமையகம் எங்க இருக்கு? பூனால. சரிங்களா? இந்திய பணியாளர் சங்கத்தின் தலைமையகம் வந்து பூனால இருக்கு. சாகரி அப்படின்ற விருது பெயரை கொண்டவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் அதிகப்பட்ட பேர் இருக்கும். சரிங்களா? குப்தர் வம்சத்திலேயே.
சமுத்திரகுப்தர் வந்து இந்திய நெப்போலியன் சொல்லுவாங்க. குமாரகுப்தர் வந்து நாலந்தா பல்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்றார். முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா தன்னை மகாராஜா என்று அழைத்து கொண்டவர். இவரும் இவரோட மகன் கடோத்கஜரும். சரிங்களா? வேலூர் மாவட்டத்தில் உள்ள வாணியம்பாடி, ஆம்பூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் நூற்றுக்கணக்கான டேஷ் தொழிற்சாலைகள் இருக்கு. என்ன என்ன தொழிற்சாலைகள் வந்து இந்த 3 இடத்துல இருக்கு, அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. பிரேசிலுக்கும் அர்ஜென்டினாவிற்கும் இடையே உள்ள பிரச்சனைக்குரிய ஆறு என்னன்னா லா பிளாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ஆறு தான் பிரேசிலுக்கும் அர்ஜென்டினாவுக்கும் ப்ராப்ளமா இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆங்கில கால்வாயின் அடியில் செல்லும் கடலடி குடைவு வழி ரயில் போக்குவரத்து இணைக்கும் இரண்டு நகரங்கள் ஏன்னா பாரிஸ், லண்டன். ஸோ பாரிஸ் லண்டனும் கடலுக்கு அடியில் உள்ள ரயில் போக்குவரத்து, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? இது ரெண்டுக்கும் இந்த ரெண்டு நகரங்களுக்கு இடையில கடல் வழி போக்குவரத்து, அதுவும் அடியில் போகிற போக்குவரத்து இருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரண்டாம் புலிகேசி டேஸ் ஆற்றங்கரையில் ஹர்ஷவர்தனை தோற்கடித்தார். நர்மதா ஆற்றங்கரை. இதை இப்படி கூட கேட்பாங்க. இரண்டாம் புலிகேசி அவர்களுக்கும் ஹர்ஷவர்தன் இவங்களுக்கும் இடையே வந்து எல்லை பகுதியாக பிரிக்கும் ஆறு என்ன, இவங்க ரெண்டு பேரோட எல்லை பகுதியை பிரிக்கும் ஆறு என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுவும் நர்மதை தான். சரிங்களா? முக்கியமான போர் கலிங்க போர். அது கிமு 263, அதாவது பொது ஆண்டுக்கு முன் 261. சரிங்களா? ஒடிசா, கலிங்கம்னா ஒடிசான்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நடந்த போரை அவ்வளோ உயிர்கள் இறந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அசோகர் வந்து பௌத்த மதத்துக்கு மாறினார்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பண்டைய இந்தியாவின் புகழ்மிக்க மருத்துவராக விளங்கியவர் யாருன்னா சரகர். பண்டைய இந்தியாவின் புகழ்மிக்க மருத்துவராக விளங்கியவர் யாருன்னா சரகர். முக்கியமான கொஸ்டின், குப்தர்கள் வருவாங்க, பார்த்துக்கோங்க. சூரியனின் டேஸ் கதிர்கள் தோல் வெப்பமாக உணர்கிறது. சூரியனோட எந்த கதிர்கள் வந்து நம்ம தோல் வந்து ஹீட் ஆகிறத வந்து நம்ம உணர்றோம் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். சரிங்களா? யூவி ரேஸ் கிடையாது, காமா கதிர்கள் கிடையாது, பீட்டா கதிர்கள் கிடையாது, அகசிவப்பு கதிர்கள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது டிஎன்பிஎஸ்சிலும் சரி TNUSRB சரி திருப்பி திருப்பி கேட்டு வர கொஸ்டின். இதெல்லாம் நானே சைடில் நோட் பண்ணியிருப்பேன். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸ்டார் போட்டிருக்காங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். முக்கியம் போட்டு டிஎன்பிஎஸ்சி ரிப்பீட்டட் போட்டோம்னா அடிக்கடி கேட்குற கொஸ்டின் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? திட்ட விடுமுறை காலம் 1966லேருந்து 1969 வரைக்கும். சரிங்களா? இந்த 3 வருஷம் வந்து திட்ட விடுமுறை காலம். இந்திய ரயில்வே முதன் முதலில் ஒய்ஃபை வசதியை டேஸ் ரயில் நிலையத்தில் தொடங்கியதுன்னா பெங்களூர். பெங்களூர்ல தான் ஒய்ஃபை வசதி கொண்ட ரயில்வே நிலையத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போலி வாரம், இது முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின். போலி வாரம் என்ற கருத்தை யாருடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. மார்ஷல். சரிங்களா? போலி வாரம் அப்படின்னா மார்ஷல் தான். எல்னின்ஃபோ லானின்ஃபோ நீரோட்டங்கள் டேஸ் பெருங்கடலின் குழந்தைகள் என அழைக்கப்படுகிறது. பசிபிக் பெருங்கடல். இது முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. அந்த கஷ்டமாக கேட்கணும்னு இருக்காங்களே, ஸோ வேர்ல்டு ஜியாகிரபிலேருந்து ஏதாச்சும் ஒரு 3-4 கொஸ்டின் வந்து உள்ளே ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? நம்ம அப்போ அப்படியே ஒன்று யோசிச்சுட்டு இருப்போம், மேபி தப்பாக போட வாய்ப்பு இருக்குது. ஸோ வேர்ல்டு ஜாகிரஃபியில் ஸ்கூலில் வேர்ல்டு ஜாகிரஃபி என்னென்ன கொடுத்துருவாங்களோ ஸோ அதை மட்டும் பார்த்தா போதும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தலங்கள் கடலடி நிலத்தோற்றமானது டேஷ் பகுதியில் காணப்படுகிறதுனா கண்டத்திட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகிலேயே மிகப்பெரிய ஆற்று சமவெளிகள் என்னவா இருக்கும்? கங்கை பிரம்மபுத்திரா ஆற்று சமவெளிகள் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம 10th புக்கில் இருக்கும். சரிங்களா? தமிழகத்தின் நுழைவாயில் எதுன்னு கேட்டிருக்காங்க, தூத்துக்குடி. ஸோ இப்போ நடந்த 2023 போலீஸ் எக்ஸாமில் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிறுதொழில் நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோப்பு தயாரித்தல், மண்பாண்டங்கள் தயாரித்தல்லாம் சிறுதொழில் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜிஎஸ்டியின் விரிவாக்கம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. குட் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி எப்போ கொண்டு வந்தாங்க? 2017 ஜூலை 1 கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுவது யாருன்னா பிசி மகலனோபிஸ். ஸோ இவரோட ஐடியா படி தான் ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ரன் பண்ணி போயிருக்கும். சரிங்களா? ஸோ முக்கியமான கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. இந்திய ரூபாய் 1947 இருந்து எத்தனை தடவை வந்து மதிப்பிறக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4 தடவை வந்து மதிப்பிறக்கம் செஞ்சிருக்காங்களாம். சரிங்களா? அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம். சென்னை டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது, ஆசியாவின் டெட்ராய்டு. இது வந்து முக்கியமான கொஸ்டின்பா. ஆனால் லாஸ்ட் டைம் 2022 பிசி எக்ஸாமில் கூட இதை கேட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் கொஸ்டின் ஜிஎஸ்ல கல்வி அறிவின்மை எதனுடன் தொடர்புடைய பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து மக்கள் தொடர்புடைய பிரச்சனைகள் தான். சரி, ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஜிஎஸ்ல எல்லாமே பார்த்தாச்சு. 2020 எஸ்ஐல ஜிஎஸ்ல எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ நீ அடுத்து நம்ம சைக்காலஜி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.